அந்த ஸ்பேஸுன்னு சொல்லுவாங்க, வெற்றிடம்னு சொல்லுவோம், வெளி, வள்ளல் பெருமான் பெருவெளின்னு எழுதுவார். இந்த நெற்றி பகுதியில் தான் அந்த வெளி. இந்த சுவாசத்தை எங்கே நிறுத்தினாலும் ஒவ்வொரு வேலையை செய்யும். நம்ம கால் பகுதியில் போச்சு நடக்க ஆரம்பிக்கிறோம். காலை அசைக்கிற வேலையை நரம்பு மையங்கள் செய்யும். இந்த நரம்புகளுக்கு தேவையான காற்று அங்கே போனால் தான் அது அசையும், இல்லைன்னா அசையாது. அசையலை அப்படின்னு அந்த இழுத்து பிடிச்சிருக்கு நரம்பு, அது சூடு ஏற்றும்படி என்னவோ பண்ணுறாங்க. தேய்த்தல், பிடித்தல், அமுக்குதல், நீவுதல், இதெல்லாம் சூடுள்ள பொருள்களை தடவி செய்யும்போது காற்றோட்டம் அங்கே பிரவேசிக்கும். காற்று அங்கே போன உடனே இந்த கால் என்ன பண்ணுது? வீக்கம் இல்லாமல் போகுது, நடக்க ஆரம்பிக்குது. அப்போ இந்த காற்றுக்கு ஏன் குறை வருகிறது? நாம் உணவை தவறாமல்